Hello friends, welcome to tradition food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல ஒரு ஜூஸியான ஜாங்கிரி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இப்போ இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 200 கிராம் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா உளுந்து ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் உளுந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பிரித்து அரைச்சிக்கலாம் 2 தடவையாக. நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த மாதிரி பொசு பொசுன்னு. இப்போ நல்லா இந்த மாதிரி கை வச்சு இப்படி இப்படி வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அடித்து நல்லா கலக்கி விடணும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவும் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா ஜாங்கிரி வந்து நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும், உள்ளார வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு கவருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எண்ணெய் கவர், அப்புறம் வந்து பால் கவர், இதில் தான் வந்து நான் செய்ய போகிறேன். நம்மள்கிட்ட வீட்டில் என்ன கவர் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்குள்ளார வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம மாவு மட்டும் வந்து ஃபில் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரப்பர் பேண்டு போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம இறுக்கி பிடிச்சி அந்த பிழியும் போது வந்து உங்களுக்கு வந்து மாவு மேலே வராமல் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டுலேயுமே போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இதில் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதும், கம்பி பதம்லாம் தேவையில்ல. இப்போ இது கூட ஒரு 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஃபுட் கலர் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிக்குது. இப்போ நல்லாவே பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இதில் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். ரொம்ப சேர்த்துற வேண்டாம், ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் போதும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சிரப் வந்து ரொம்ப கெட்டியாகாமல் அப்படி இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ரெடியாக இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்க எண்ணெய் இருக்கக்கூடாது. நம்ம மாவு பிழியும் போதே பிரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் நம்ம பிழியணும். இப்போ இந்த கார்னரை மட்டும் நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா மிதமான தீயில இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சிடலாம். நான் வந்து மினி ஜாங்கிரி தான் பிழிகிறேன். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நம்ம அரிசி மாவும் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கு பிறகு நம்ம இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போ இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். அந்த சூடோடு இருக்கும். நம்ம இப்போ பொரிச்ச அந்த சூட்டோடையே சேர்த்துருங்க. சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும். இது வந்து ரொம்ப நேரம் போட்டு நம்ம ஊற விட்டுறக்கூடாது. மேலே உள்ள அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இப்போ அந்த சக்கரை பாகில் ஊற விட்டுட்டு திரும்பவும் அடுத்த பேஜ் செய்வோம் இல்லையா, அதை திரும்பவும் இதை எடுத்துகிட்டு அதை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மாதிரி பணியார கல்லில் கூட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் கூட தேவைப்படாது. இப்போ பழிஞ்சு காட்டுற பாருங்கள், அதே மாதிரி இதில் வந்து மினி ஜாங்கிரி வந்து ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி வந்து ஈஸியாக செய்யலாம். இது வந்து எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. அதே சமயத்தில் எவ்வளவு எண்ணெய் சூடாக இருந்தால் கூட நமக்கு பிரிஞ்சு போக வாய்ப்பே கிடையாது. இது வந்து நம்ம ஒரு சைடு வந்ததுக்கு பிறகு இன்னொரு சைடு திருப்பி வச்சுக்கலாங்க. இப்போ அப்படியே இது வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுறலாம். அதில் இருக்கிற எண்ணெயே போதுமானது. நமக்கு குட்டி குட்டியாக ரவுண்டாக நல்லா ஷேப்பில் வரும் இதில் செய்யும்போது. இப்போ எல்லாத்தையும் திருப்பி வச்சாச்சு. இப்போ ரெண்டு சைடும் நல்லா அந்த கிறிஸ்பியாக நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதையும் அப்படியே நம்ம சக்கரை பாகில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா ஊற விட்டு எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். ஜூஸியான மினி ஜாங்கிரி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் நல்ல உள்ளர வந்து நல்ல ஒரு ஜூஸியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. நான் செய்த இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.